சாதாரணமா இந்த ரீல் உங்க ஃபீட்ல வரல. அந்த நாராயணன் உங்க மனசுக்குள்ள குடிக்கொண்டு உங்களை வழி நடத்துறதால தான் இந்த ஷார்ட்ஸை உங்களை பார்க்க வச்சு. அந்த பரம்பொருள் நாராயணனை உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட்ல மனசார ஓம் நமோ நாராயணான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மார்கழி மாசத்துல அந்த நாராயணன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அழகான பெண்ணே, உலகம் எல்லாம் விழிச்சிருச்சு, ஆனா உன் மனசு மட்டும் இன்னும் தூங்குதா? பறவைகள் சத்தம் போடுது, கோவிலோட மணி கூட ஒலிக்குது, எல்லோரும் கேசவனை பாடுறாங்க. அதை நீ கேட்டும் இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? கேசவன் கருணையின் உருவம். அவரை பாடுறதுனா சரணாகதின்னு அர்த்தம். உலகமே இறைவனை நினைக்க ஆரம்பிச்சாலும் நான் மட்டும் ஏன் லேட்டர்னு சொல்றோம்? இந்த லேட்டர் நம்ம வாழ்க்கைய எப்படி மாத்துது தெரியுமா? அதுதான் திருப்பாவை 7இன் முழு அர்த்தம். திருப்பாவை பாடல் 7இன் முழு விளக்கம் கந்தர்யுகம் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காம பாருங்க மக்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.